வணக்கம் நண்பர்களே. அண்ணன் சீமான் அவர்கள் தனக்கு வாக்களித்த 30 லட்சம் வாக்காளர்களை ஏமாற்றிவிட்டார் தன்னுடைய நேற்றைய பேச்சால் அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அந்த செய்தியில் என்ன இருக்குது, என்ன உண்மை, என்ன பொய் அப்படிங்கிற விஷயங்களை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. அண்ணன் சீமான் 30 லட்சம் வாக்காளர்களை ஏமாற்றி விட்டார் அப்படின்னு சொல்கிறோம்னா எதை வச்சு சொல்கிறோம்? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் வாங்கிய வாக்குகளின் எண்ணிக்கை சுமார் 30 லட்சம் வாக்குகள், 30 லட்சம் ப்ளஸ்ன்னு வச்சிங்களேன். அது ஒரு நல்ல வாக்கு எண்ணிக்கை தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. 8.5% வாக்குகளை அவர் வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். 2014 ஆரம்பித்து 11 கட்சி ஆரம்பிக்கிறாரு. 2014 தொடங்கி தேர்தல்களில் போட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு மூன்றாவது தேர்தல் வரும்போது, மூன்றாவது நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய காலகட்டத்தில் ஒரு 8.65% அவர் வந்து வாங்கியிருக்கிறாருன்றது ஒரு நல்ல வளர்ச்சியாக கூட பார்க்கலாம். வளர்ச்சியின் வேகம் குறைஞ்சிருக்கு, ஆனாலும் அது ஒரு வளர்ச்சி தான், அதை நாம் மறுக்க முடியாது. நமக்கு அவரது கொள்கைகளில் அவரது குணநலன்களில் ஒப்புதல் இல்லை அப்படின்னா கூட அது வளர்ச்சி என்பதை மறுக்க முடியாது, சரியா? ஆனால் நேற்று என்ன பண்ணியிருக்கிறாரு, vikravandi தொகுதியில் போய் பேசும்போது என்ன சொல்லியிருக்கிறாரு, அதிமுக இந்த தேர்தலில் நீங்கள் போட்டி போடலை, அதே போல் தேமுதிகவும் நீங்கள் இந்த தேர்தலில் போட்டி போடலை, நீங்கள் ஏன் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடாது? அதிமுகவை சேர்ந்த ஆதரவாளர்களும் தேமுதிகவை சேர்ந்த ஆதரவாளர்களும் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு போய் கேட்டிருக்கிறார். இது வந்து கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் சீமானை பொறுத்தவரை அவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னது? நமது பொது எதிரி திமுக அப்படின்றாரு. சரியா, அதை விட்டுருவோம். அப்புறம் திமுகவுக்கு மாற்றாக அதிமுகவா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது, ரெண்டு பேருமே எங்களுக்கு வேணாம். இப்போ கூட இந்த கள்ளக்குறிச்சி சாராய சாவுகளுக்கு போது என்ன சொல்லி வச்சுருந்தாரு? நீங்கள் ஏன் உயிரோடு இருக்கீங்க? ஸ்டாலினையும் எடப்பாடியும் பார்த்து சொல்கிறார், நீங்கள் ரெண்டு பேரும் அந்த சாராயத்தை குடிச்சிட்டு செத்துருங்க, உங்கள் குடும்பத்துக்கு நான் 10 கோடி ரூபா தரேன் அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து ஒரு கொஞ்சம் கூட நாகரிகமற்ற ஒரு பேச்சு, கொஞ்சம் கூட ஒரு அடிப்படை நாகரிகமே இல்லாத மாதிரியான ஒரு பேச்சு. அண்ணன் சீமான் எப்பவும் அப்படி தான் பேசுவார், அவரது தம்பிகளும் அதே மாதிரி தான் பேசுவாங்க. அது வந்து ஆண்டாண்டு காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம கேள்வி என்னென்னா, இப்போ எதுக்கு நீ விஜயகாந்த் கட்சிக்கு போய் கேட்குறீங்க? போன தடவை மக்கள் நல கூட்டணி வந்தப்போ என்ன சொன்னீங்க? விஜயகாந்த் கேட்குறார், நான் வந்து கிங்கா இல்லை கிங் மேக்கரா அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அதை எவ்வளோ கொச்சையாக பேசுனீங்க. நீ முதலமைச்சர் ஆகுனா ஆந்திராவில் போய் ஆயிக்கோ, தெலுங்கானாவில் போய் ஆயிக்கோ அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, அவரை பற்றி அவரோட அந்த அவர் பேசுகிற மாடல்லையே அவரை கொச்சையாக கிண்டல் பண்ணி மிமிக்ரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு அரசியல் தலைவர் வந்து இப்படிலாம் பண்ண முடியுமா, பண்ணலாமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. அதாவது கலைஞர் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, கலைஞரோட அனுபவத்துக்கும் ஜெயலலிதாவோட வயசுக்குமே ஈக்குவலாக இருக்காது. ஆனாலும் அவர் கடைசியாக பேசக்கூடிய ஒரு தேர்தலில் எப்படி பேசினார்னா, எப்போதுமே அவர் வந்து ஜெயலலிதாவை குறிப்பிடும்போது அந்த அம்மையார் அந்த அம்மையார் அப்படின்னு தான் சொல்லுவார். கடைசியாக அவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது எனக்கு இன்னும் ஞாபகம் நல்லா இருக்குது. அந்த கூட்டத்தில் அவர் பேசும்போது அது வந்து 2010ன்னு நினைக்கிறேன், 2010 ஒட்டி தான் அவர் பேசினப்போ என்ன சொன்னார்னா, கிட்டத்தட்ட அதுதான் கடைசி காலகட்டங்கள் அவர் பேசுகிறது. அதுக்கப்புறம் அவருக்கு பேச்சு பேச முடியாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன். அப்போது அந்த காலகட்டத்தில் அவர் சொல்லும்போதே என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த அம்மையார், அதாவது அம்மா என்று அழைக்கப்படுபவர் அப்படின்னு சொன்னார். அந்த அம்மான்ற வார்த்தையை அவரே சொல்லிட்டார். ஜெயலலிதா ஒரு நாளும் கலைஞர்னு சொன்னதே கிடையாது. கருணாநிதி கருணாநிதினு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு அடைமொழியை சொல்லி எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னை விட வயதில் மிக மிக குறைவானவராக இருந்தாலும் சரி, அந்த மரியாதையை கொடுக்க தெரிஞ்சவர் கலைஞர். ஆனால் அண்ணன் சீமான் எல்லாரையும் ஒருமையில் பேசுறது, அசிங்க அசிங்கமாக பேசுறது, அநாகரிகமாக பேசுறது எல்லாம் பேசிவிட்டு, இதே விஜயகாந்தை அவ்வளோ கேவலமாக பேசினார். பேசிவிட்டு இன்றைக்கி வந்து போய் தேமுதிக காரங்கெல்லாம் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்குறீங்களே, கொஞ்சமாவது வெக்கம் மானம்லாம் உங்களுக்கு இருக்கா? ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து உறவே வேணான்னு முறிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். ஆனால் கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணம் இல்லாமல் போய் கேட்குறீங்களே. சொல்லும்போதெல்லாம் என்ன சொன்னீங்க? எந்த திராவிட கட்சி கூடவும் எங்களுக்கு கூட்டணி கிடையாது அப்படின்னு. தேமுதிகவும் தான் பேரில் திராவிடம்னு வச்சுருக்காங்க.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னு அந்த பேரே ஒரு குழப்படியான பேருன்னு வைங்களேன். திராவிடம் என்பதே தேசியத்தை பற்றி பேசுறது கிடையாது, நாம் மாநில சுயாட்சியை பற்றி பேசுறது. தேசியம், அப்புறம் முற்போக்கு, அப்புறம் திராவிடம், கழகம்னு இருக்கிற எல்லா வார்த்தையும் எடுத்து போட்டுக்கிட்டாங்க. நம்ம விஜய் அவர்கள் போட்டிருக்காருல்ல, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு, அந்த மாதிரி. ஸோ இப்போ இவர்கள் வந்து போய் இப்படி தேமுதிகவிடம் போய் கையேந்துவது அரசியல் நாகரிகமும் இல்லை. அதற்கு முன்பாக அவர்களை பற்றி ஒருமையில் இவ்வளோ கேவலமாக பேசுனது எல்லாத்தையும் மறந்துட்டார் போல இருக்குது. இவர் மறந்துருக்கலாம், ஆனால் விஜயகாந்த் கட்சியை சேர்ந்தவர்கள் அதெல்லாம் மறந்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புகிறோம். இப்போ இவர் போய் அங்கே கெஞ்சுறதுக்கு காரணமே என்ன? இவர் ஒரு வன்னியரை நிப்பாட்டி இருக்கிறாரு. இது போக பாமகவும் ஒரு வன்னியரை தான் நிப்பாட்டியிருக்காங்க, திமுகவும் வன்னியரை தான் நிப்பாட்டியிருக்காங்க. அதெல்லாம் இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. அப்போ இந்த ஒரு சூழலில் அதிமுகவை சார்ந்த vanniyar ஓட்டும் தேமுதிகவை சேர்ந்த vanniyar ஓட்டும் நமக்கு வந்துடாதா அப்படின்னு ஒரு நப்பா சேலை. அதுவும் பாஜகவும் போட்டி போடலை, அதிமுகவும் போட்டி போடலைன்றப்போ குறைஞ்சபட்சம் ரெண்டாவது இடத்துக்கு வந்துட முடியுமா? ஜெயிக்க முடியாதுன்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் ரெண்டாவது இடத்துக்காவது வந்துட முடியுமா அப்படின்ற ஒரு நப்பாசையில் இப்போ வந்து தன்னுடைய நிலையை விட்டு இறங்கி, எப்போவுமே அவர் ஒரு நிலையிலுமே இருந்ததில்லை, எப்போதுமே கன்றாவியாகவும் கேவலமாகவும் தான் பேசுவார். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் பேராசிரியர் அருணன், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், அவர் என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசாதீங்க அப்படின்றாரு. ஒருத்தரை பார்த்து ஒரு பொது வெளியில் பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்லலாமா? அதுலேயும் மூத்த அரசியல்வாதி, அவர்லாம் வந்து எத்தனை ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறார், படித்தவர், ஒரு பேராசிரியர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பின்பற்றுபவர், பலகாலம் அரசியல் செயல்பாடுகளில் இருக்கக்கூடியவர். அவரை வந்து ஒருமையில் பேசுறது மட்டும் யோ பைத்தியக்காரத்தனமாக பேசாத அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவும் எங்கே தொலைக்காட்சியில் லைவில் இந்த அளவுக்கு ஒரு நாகரிகமும் கொண்ட seeman வந்து இப்போது மானங்கெட்டு போய் விஜயகாந்த் கட்சியிடம் கையேந்தி கொண்டு இருக்கிறார். இதுதான் இன்றைக்கி அவருடைய முகமூடி கிளி இதுன்னு வச்சுக்கலாமா? என்ன வேணுமோ அதை என்ன கருத்துன்னு நீங்களே சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.